ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலேருந்தே எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சூப்பர் டிப்ஸு. வீட்டில் இருக்க எல்லா பெண்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோன்னு தான் நான் நினைக்கிறேன். எப்படி உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வேறு ஏதாவது டவுட்ஸு அண்டு ஏதாவது தேவைனாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் வந்து டைலரிங் நிறைய பேர் வந்து இப்போ டைலரிங்கை மேக்ஸிமம் நம்ம எல்லாருமே கற்றுட்டு தான் இருக்கிறோம். டைலரிங் பண்ணுறதுக்கு நமக்கு மேக்ஸிமம் ஒரு மந்த்துக்கு நம்ம பத்து ஜாக்கெட்டுன்னு வச்சாலும் ரெண்டாயிரரூபா நம்ம வந்து சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கடையாக வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா வந்து ரெண்டாயிரரூபா வரைக்கும், சி கடையாக வச்சுருந்தீங்கன்னா நம்ம மாதத்துக்கு ஐயாயிரரூபா ஆறாயிரரூபா வரைக்கும் நம்ம டைலரிங் ஒர்க்கில் நம்ம சம்பாதிக்கலாம். வீட்டில் வச்சுருக்கீங்கனாக்கா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் வச்சுக்கோங்க. த்ரீ தௌசண்ட் வரைக்கும் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு வந்து சேல்ரி கிடைக்கும். இப்போ வந்து ஆரி ஒர்க்கு ரொம்ப ட்ரெண்டிங்கு. ஆரி ஒர்க் வந்து கண்டிப்பாக வந்து எல்லா ப்ரைடல்ஸுமே கேட்குறது தான். இப்போ நம்ம ஆரி ஒர்க்கு கல்யாண ஆரி ஒர்க்காக இருந்தால் நம்ம பத்தாயிரரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். நார்மல்னால் நம்ம ஐநூறுரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்தோம்னா ஐநூறுரூபான்னும் போது நம்மள்ட்ட நிறைய ஆர்டர்ஸ் வரும். அதையும் நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ டைலரிங் தெரிஞ்சால் ஆரி ஒர்க்கு கண்டிப்பாக கற்றுக்கோங்க. இப்போ ப்ரோச்சஸ் ஒர்க்குன்னு சொல்லிட்டு ரொம்ப இது ட்ரெண்டிங்கில் இப்போ வந்து நிறைய பேர் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு வீட்டில் இருக்கீங்கனாக்கா ஒரு ஃப்ரீயாக கிடைச்சாலும் சரி, இல்லை கிளா காசு கட்டி ஐநூறுரூபா ஆயிரரூபா வரைக்கும் படிக்கிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக இது மூணையுமே நீங்கள் கற்றுக்கோங்க. உங்களுக்கு எல்லா வகையிலுமே கைத்தொழில் உதவுதுன்னா இது மூணுமே கண்டிப்பாக உதவும். நெக்ஸ்ட் வந்து ரெசின் ஆர்ட்டு. இது வந்து இப்போ ஓரளவு வந்து ஒரு பத்துக்கு அஞ்சு பேர் பண்ணுற மாதிரி ஒரு ஒர்க் ஆர்ட்டாக இது போயிடுச்சு. இது வந்து நம்ம வீட்டிலேருந்தே செஞ்சு கொடுக்கலாம். தெரிஞ்சவங்க பண்ணலாம், தெரியாதவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மெகந்தி ஆர்ட்டு. கண்டிப்பாக மெகந்தின்றது பியூட்டிஷியன் தெரிஞ்சதுன்னா மெகந்தி நீங்கள் கற்றுக்கோங்க. மெஹந்தி தெரிஞ்சால் பியூட்டிஷியனையும் விட்டு கொடுக்காம கற்றுக்கோங்க. இது ரெண்டுத்துக்கும் ஒரு ரிலேஷன். நம்ம இதை பிடிச்சாலும் இதை வாங்கிக்கலாம், இதை பிடிச்சாலும் இதை வாங்கிக்கலாம். அதேமாரி ஆரி ஒர்க்கு பிடிச்சாலும் மெஹந்தியை வாங்கிக்கலாம், மெஹந்திக்கு தெரிஞ்சாலும் ஆரி ஒர்க்கு கேட்டு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ரிலேஷன். ஆரி ஒர்க் வரும்போது நமக்கு டைலரிங்கும் வரும். ஆக மொத்தம் இது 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 மூணுமே நமக்கு ரிலேஷனாக வந்துடும். இப்போ உங்களுக்கு நாலுமே தெரிஞ்சால் ரொம்ப பெட்டர். இப்போ ஒரு ஆள் நம்மள்ட்ட ஆரி ஒர்க்கு கொடுக்க வராங்கன்னா நான் மெஹந்தி போடுறேன், அதையும் நம்ம தச்சு கொடுத்துருவோம், பியூட்டிஷியன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக இது நாலுமே நம்மளுக்கு ஒத்து போயிடும். நாலோட சம்பளமும் நம்ம கையில் வரா மாரி நம்மளுக்கு வந்து அமைஞ்சிரும். நெக்ஸ்ட் வந்து டியூஷன். டியூஷன் வந்து இப்போ வந்து கவர்மெண்ட்டு டியூஷன் வந்து எடுக்கிற மாரி நிறைய கிளாஸ் வருது. இன்னும் வந்து நம்ம வீட்டிலையே நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, மேக்ஸ் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்சி மேக்ஸ் இங்கிலீஷ் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக டியூஷன் இப்போ வந்து மே மந்த்து ஃபுல்லாகவே நம்ம சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். மாதத்துக்கு நம்ம ஒரு ஆளுக்கு ஐநூறுரூபான்னு வச்சா கூட நம்ம பத்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாலே நம்மளுக்கு ஐயாயிரரூபா கிடைக்கிற மாதிரி போகும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ரைட்டிங் ஒர்க்குனால் ஒரு என்ஜிஓவில் நம்ம வந்து ஒர்க் பண்ணும்போது அங்கே கணக்கு புக் கீப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் வந்து இதில் வந்து இருக்குது.
அந்தமாரி இது கிராமத்தில் வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். மாதம் ரெண்டாயிரரூபா சேல்ரி கொடுக்குறாங்க. ஆனால் கரெக்டாக சேல்ரி கிடைக்காது. எப்படின்னாக்கா ஆறு மாதத்துக்கு ஒரு டைமு அப்படி தான் கிடைக்கும். ஆனால் சேர்த்து நம்மளுக்கு கையில் வரும்போது நம்மளுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒர்க்கு கிடச்சிது யாராவது உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா விட்டு கொடுக்காம இந்த ரைட்டிங் ஒர்க்கை நீங்கள் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ராடக்ட் சேலு. ப்ராடக்ட் சேல்னால் எப்படி சொல்கிறேனாக்கா, ஆரி ஒர்க்கு ப்ராடக்ட்டு, tailoring product, இந்த ப்ராச்சஸ் ஒர்க் பா ப்ராடக்ட்டு, அப்புறம் resin art, mehndi art, beautician, இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு ப்ராடக்ட் நம்மள்ட்ட கிடச்சிதுன்னா நம்ம சேல் பண்ணும்போது அதோட பெனிஃபிட்டு நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அந்தமாரி கிடைச்சாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆரி ஒர்க்கில் நம்ம ஃபுல்லாக எல்லாமே சேர்த்து வாங்கி வச்சிட்டோம்னா நமக்கு அது விற்கும் போது நமக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்டு, நம்மளுக்கு நிறைய வந்து இதுதான். அதனால் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் கவர்மெண்ட் டைலரிங், இதுலேயுமே நம்மளுக்கு வந்து காசு கையில் எப்போதுமே கிடைக்காது. ஒரு வருஷத்துக்கு சேர்த்து தான் இதோட சேல்ரி கிடைக்கும். சம்பளமும் கம்மி தான். ஆனால் இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் மாதிரி பத்து மாதமும் ஃபுல்லாகவே ஒர்க்கு இருந்துகிட்டே இருக்கும். நம்ம கையில் வந்து பத்து மாதம் சேர்ந்து அந்த ச சம்பளம் கிடைக்கும் போது பத்தாயிரரூபா இருபதாயிரம்னு சேர்ந்து நம்ம கைக்கு இந்த காசு வந்துடும். இந்த மாதிரி கவர்மெண்ட் டைலரிங் நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுதான் என்னோடய பத்து வந்து ஏர்ன் பண்ணுற டிப்ஸு. இன்னும் உங்களுக்கு இன்னும் இதெல்லாம் தெரியணும் அப்படின்னாக்கா இது ஒரு இதை நான் யோசிச்சிருக்கேன். அதில் ஒன்று என்னன்னாக்கா ரஸ்னா மேக்கிங்கு. இப்போ வெயில் காலன்றனால ரஸ்னா வந்து நம்ம அஞ்சு ரூபாய்க்கு பசங்களுக்காக போட்டோம்னா நம்மளுக்கு ஈ சூப்பராக ஓடும். அது வில்லேஜ்னால் செமையாக ஓடிட்டுருக்கும். இப்போ சோப்பு மேக்கிங் ரொம்ப எல்லாமே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மெஹந்தி கோனு, மெஹந்தி வந்து மெஹந்தி போடாதவங்க மெஹந்தி நம்ம வீட்டில் செய்கிற மெஹந்தி கோனை இப்போ நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க. அதையும் செஞ்சு நம்ம போடுற மாதிரி பார்த்துக்கலாம். அதேமாரி சில பேருக்கு ஆரி ஒர்க்கு தெரியும், அதை ட்ரேசிங் பண்ண தெரியாது. அதனால் ட்ரேசிங் சீட் வந்து இதுவும் செம ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு. அதேமாரி ஊறுகாய், ஊறுகாய் வந்து நிறைய வந்து ஃபேஸ்புக்கில் அவைலபிளாக இருக்குது. செஞ்சு போட்டால் ஏகப்பட்ட கமெண்ட்ஸு. நம்ம வந்து செய்கிறத பொறுத்து அது வந்து நம்மளுக்கு ஓடுறதும் ஓடாததும் வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு கஸ்டமரை பொறுத்து. நம்ம கொடுத்து நிறைய பேர் கஸ்டமரை பிடிச்சிட்டோம்னா சூப்பராக இதுவுமே செட் ஆகிடும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வந்து நைட்டி ஜூட் பேக்கு. இப்போ வந்து இந்த ரெண்டுமே வந்து செம்ம ட்ரெண்டிங்கு. எப்படின்னாக்கா நைட்டி வந்து நிறைய பேர் வந்து இப்போ ஜிப்பு ஃபீடிங் ஜிப்பு வச்சு நைட்டி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு நைட்டிக்கு அறநூற்றி ஐம்பது ரூபா எழுநூறுபா வரைக்கும் போகுது. அதேமாரி இந்த ஜூட் பேக்கு இது வந்து நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு இதை எடுத்து செய்யும் போது இது ஒரு பேகுக்கே நம்மளுக்கு வந்து நூறுரூபா வரைக்கும் நமக்கு லாபமாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாரி நைட்டியில் வந்து ஏகப்பட்டது. நம்ம இரநூறுபாய்க்கு துணி எடுத்து அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எழுநூறுபாய்க்கு விற்கும் போது நம்மளுக்கு வந்து நானூறுரூபா நானூறுரூவா மி மிச்சமாக தான் ஆகுது. அந்தமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வேணும்னாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.